Let the world hear his word.
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். மத்தேயு 28வது அதிகாரம் 19 மற்றும் 20வது வசனங்கள். 1269ஆம் ஆண்டு மங்கோலிய மன்னன் குப்லாய் கான் பெக்கிங்கில் இருந்து ரோமாபுரியில் இருந்த போப்புக்கு ஒரு கோரிக்கை அனுப்பினார். தன்னுடைய நாட்டிற்கு 100 கிறிஸ்தவ மிஷனரிகளை அனுப்பி வைக்கும்படி கேட்டார். அவர்கள் உபதேசத்தை கேட்டு நான் முதலாவது ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வேன். நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட பின்பு எங்கள் நாட்டில் தாழ்ந்தவர் முதல் உயர்ந்தவர் வரை அனைவரும் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் மூலம் அவர்கள் உறவினர்களும் ஞானஸ்நானம் பெறுவார்கள். எனவே நீங்கள் மங்கோலியாவுக்கு மிஷனரிகளை அனுப்பி வைத்தால் வெகு சீக்கிரத்தில் உங்கள் ரோமாபுரியில் இருக்கும் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கையை விட மங்கோலியாவில் அநேக கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள் என்றார். அந்த காலகட்டத்தில் மங்கோலியர்கள் எந்த மதத்தை பின்பற்றுவது என்ற குழப்பத்தில் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு தன்னுடைய கோரிக்கையை கேட்டு அநேக மிஷனரிகள் மங்கோலியாவுக்கு வந்திருந்தால் ஆசியாவில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை வெகுவாக வளர்ந்திருக்கும் என்று குப்லாய் கான் கணித்திருந்தார். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? அப்போது போப்பாக இருந்த 10ஆம் கிரகரி என்பவர் 2 கிறிஸ்தவ துறவிகளை மட்டுமே அனுப்பி வைத்தார். அவர்கள் இருவரும் அர்மேனியா வரைக்கும் வந்தார்கள். அதற்கு மேல் மங்கோலியா செல்ல முடியாமல் ரோமாபுரிக்கே திரும்பிவிட்டார்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய மிஷனரி வாய்ப்பு நழுவி போன சம்பவம் இது. ஆம் பிரியமானவர்களே, சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை. பவுல் அப்போஸ்தலன் இயேசு கிறிஸ்துவை தரிசித்த நாள் முதல் தான் கண்ட அனைவருக்கும் சுவிசேஷம் அறிவித்தார். வெளியே சென்றாலும் யாரை பார்த்தாலும் எந்த பொருளை பார்த்தாலும் அதை சுவிசேஷம் அறிவிக்கும் வாய்ப்பாக மாற்றி விடுவார். 3 மிஷனரி பயணங்களை மேற்கொண்டு அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தியிருக்கிறார். அத்தேனே பட்டணத்தில் அவர் காத்து கொண்டிருந்த சமயத்தில் ஊருக்குள்ளே சென்று பார்த்தார். அப்போது அங்கே அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதப்பட்ட ஒரு பலிபீடம் இருந்தது. அந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டார். நீங்கள் அறியாமல் ஆராதிப்பதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை பற்றி பிரசங்கித்தார். அங்கு அநேகர் மனம் திரும்பினார்கள். ஒருமுறை பவுல் பிரசங்கித்ததை ஒரு பிறவி சப்பானியான மனுஷன் விசுவாசத்தோட கேட்டுக்கொண்டிருந்தான். பவுல் அவனை பார்த்து, நீ எழுந்து காலூன்றி நில் என்று சொன்னதும் அவன் குதித்து எழுந்து நடந்தான். லீஸ்திரா என்ற ஊரில்தான் இந்த சம்பவம் நடந்தது. இதை பார்த்ததும் அந்த ஊர் ஜனங்கள் அநேகர் இயேசுவின் மேல் விசுவாசம் வைத்தார்கள். பவுல் அப்போஸ்தலன் தேவன் தனக்கு கொடுத்த சுகமளிக்கும் வரத்தை பயன்படுத்தியதால் அநேகர் விசுவாசிகளானார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பவுல் அப்போஸ்தலனை போல தேவனிடம் கிருபாவரங்களை பெற்றுக்கொண்டு ஊழியம் செய்யும்போது தேவன் நம் மூலமாக பிசாசுகளை துரத்துவார், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குவார், அநேகர் புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்வார்கள். ஆகவே தைரியமாக விசுவாசத்தோடு சுவிசேஷத்தை அறிவிப்போம். அநேகர் தேவன் அண்டை திரும்புவார்கள்.
God bless you. Have a blessed day.